ஒரு துறவியும் அவருடைய சீடனும் திருத்தலம் ஒன்றிற்கு பயணமாக சென்று கொண்டிருந்தார்கள். 200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம் அது. பேருந்துகளோ ரயில்களோ இல்லாத காலம் அது. நடைப்பயணம்தான். சுட்டெரிக்கும் வெயிலில் நடந்த களைப்பு, உடன் கடுமையான பசி. பெரியவர் பொறுத்து கொண்டிருந்தார். சீடனால் முடியவில்லை. சாமி, அதோ ஒரு கிராமம் தெரிகிறது. சிரம பரிகாரம் செய்துவிட்டு போகலாமா என்றான். துறவியாரும் சரி என்று செயலில் இறங்கினார். வரப்பின் மேல் நடந்து கிராமத்தை அடைந்தனர். கிராமத்தின் நுழைவாயிலிலேயே ஒரு பெரிய பண்ணை வீடு இருந்தது. பின்புறம் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நில புலன்களுடன் கூடிய மிகப்பெரிய வீடு. துறவி கதவை தட்டினார். திறக்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் நான்கைந்து முறை தட்டினார். கால் மணி நேரம் கடந்திருக்கலாம். கதவை திறந்து கொண்டு பீமசேனன் தோற்றத்துடன் ஒரு மனிதன் வெளிப்பட்டான். அவன்தான் அந்த பெரும் பண்ணைக்கும் பண்ணை வீட்டிற்கும் சொந்தக்காரன். பாதி தூக்கம் அவன் கண்களில் மிச்சமிருந்தது. எரிச்சலோடு கேட்டான், என்ன வேண்டும்? துறவி பொறுமையாக தாங்கள் யார் என்பதையும் எங்கு பயணிக்கிறோம் என்பதையும் கூறிவிட்டு தங்களுக்கு உணவு வழங்கும்படி கேட்டார். அடிப்படை பண்பின்றி அவன் கோபமாக, இதற்குத்தான் தட்டினீர்களா? என் தூக்கத்தை வேறு கெடுத்து விட்டீர்களே, போய் வேறு இடத்தில் கேளுங்கள் என்று சொல்லி படார் என்று கதவை அடைத்து விட்டான். அவன் நடத்தையை பார்த்த சீடனுக்கு அசாத்திய கோபம் வந்தது. ஆனால் குரு பக்தியினால் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டான். ஆனால் துறவி எதுவுமே நடக்காதது போல சாந்தமாக நின்றார். தன் கைகளை உயர்த்தி, ஆண்டவனே, இவனுக்கு இன்னும் 4 மடங்கு செல்வத்தை கொடுப்பாயாக என்று பிரார்த்தனை செய்தார். சீடன் வியப்பின் எல்லைக்கே போய்விட்டான். குருவின் தவ வலிமை அவனுக்கு தெரியும். அவர் பிரார்த்தனை செய்தால் அது நடந்துவிடும். ஆனால் இவர் ஏன் இவருக்கு நல்வாழ்விற்காக பிரார்த்திக்கிறார் என்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. பேசாமலேயே நின்றான். இறங்கி நடந்த துறவி கிராமத்தை நோக்கி நடந்தார். சீடனும் தொடர்ந்தான். ஒரு குடிசை வீடு அவர்கள் கண்ணில் பட்டது. முன்பக்கம் திண்ணை, அருகில் உள்ள கொட்டகையில் 4 பசுமாடுகள் கட்டப்பட்டிருந்தன. துறவி தாயே என்று ஓங்கி குரல் கொடுத்தார். அடுத்த நொடியே ஒரு மூதாட்டி கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். வாங்க சாமிகளா, என்ன சாமிகளா வேண்டும் என்று அன்புடன் கேட்டாள். துறவி சொன்னார். அவள் பதறிவிட்டாள். அவள் வீட்டில் சற்று முன்தான் சாப்பிட்டுவிட்டு பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள். சாமி, நல்ல மோர் இருக்கிறது, ஆளுக்கு ஒரு சொம்பு தரட்டுமா என்று தயக்கத்துடன் வினவினாள். கொண்டு வர சொல்லிவிட்டு துறவி திண்ணையில் அமர்ந்தார். சீடனையும் அமரச் செய்தார். 2 பெரிய சொம்பில் அமிர்தம் போன்ற சுவையுடன் கூடிய மோர் வந்தது. வாங்கி அருந்தினார்கள். பசி அடங்கிய பிறகுதான் இருவரும் ஒரு நிலைக்கு வந்தார்கள். துறவி அந்த மூதாட்டியிடம் பேச்சு கொடுத்தார். அவள் தன் கதையை கூறினாள். அவள் வீட்டில் விதவை கோலத்துடன் ஒரு மகள், 18 வயதில் ஒரு பேத்தி, ஆக 3 பேர்கள் என்றாள். 4 பசுமாடுகளை வைத்து பால், தயிர், மோர் விற்று வயிறு வளர்ப்பதாக கூறினாள். துறவி விடை பெற்று கொண்டு புறப்படும் போது இப்படி சொல்லிவிட்டு சென்றார். உன் பேத்திக்கு சீக்கிரம் திருமணமாகும். நல்ல மணாளன் கிடைப்பான். உன் மாடுகளில் 4இல் 2 இறந்துவிடும். ஆனால் நீ நன்றாக இருப்பாய். சீடன் நொந்து போய்விட்டான்.
அந்த பண்ணையாளன் வீட்டில் உன் செல்வம் 4 மடங்கு பெருகட்டும் என்று சொன்னவர் ஏழையானாலும் பசிக்கு அற்புதமான மோர் கொடுத்த இந்த மூதாட்டியின் வீட்டில் பசுமாடு 2 சாகட்டும் என்கிறார்களே, எதற்காக இப்படி சொல்கிறார் என்று புரியாமல் குழப்பத்துடன் தன் குருவை தொடர்ந்தான். சீடனின் எண்ண ஓட்டத்தை கண்ட குரு அவராகவே முன்வந்து விளக்கம் சொல்லி அவன் குழப்பத்தை தீர்த்து வைத்தார். பண்ணைக்காரனிடம் அபரிவிதமான செல்வம் இருந்தாலும் பசித்தவருக்கு உணவளிக்க மறுக்கும் பாவியாக இருக்கிறான். அவன் செல்வம் 4 மடங்கு பெருகினால் அவன் பாவமும் 4 மடங்கு பெருகும். அதனால்தான் அவனை அப்படி ஆசிர்வதித்தேன். இந்த பெண்மணி தன் ஏழை என்றாலும் தர்மம் செய்து வாழ்கிறாள். 4 மாடுகளை மட்டுமே வைத்து இவள் செய்யும் தர்மம் 2 மாடுகளை மட்டும் வைத்து செய்யும் போது 2 மடங்காக மாறும். அதனால்தான் இங்கே இப்படி ஆசிர்வதித்தேன்.